ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு வழங்கும் விவகாரத்தில் தமிழக அரசு தாக்கல் செய்திருக்கக்கூடிய மேல்முறையீட்டு மனுவில் ஏற்கனவே சர்க்கரை மட்டும் பெறும் ரேஷன் கார்டுகளை வைத்திருப்பவர்களும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய குடும்பத்தினர் என்ற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார்கள். அவர்களுக்கும் பொங்கல் பரிசு வழங்குவதற்கான அனுமதியை வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தார்கள். தற்பொழுது அவர்களுக்கும் வழங்குவதற்கான அனுமதியை வழங்கியிருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் சுரேஷ். சுரேஷ், தமிழக அரசின் மேல்முறையீட்டு வழக்கில் உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கக்கூடிய உத்தரவில் முக்கிய அம்சங்கள் என்னென்ன?
வணக்கம். அதாவது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் வந்து பச்சரிசி, சர்க்கரை, ஏலக்காய் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களுடன் சேர்ந்து ஆயிரம் ரூபாய் ரொக்க பரிசும் வழங்கப்படும் என தமிழக அரசு உத்தரவிட்டிருந்தது. இதை எதிர்த்து வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் வறுமை கோட்டுக்கு கீழே இருப்பவர்கள், வறுமை கோட்டில் இருப்பவர்கள், இந்த மூன்று பிரிவினர் வந்து மூன்று வகையான ரேஷன் அட்டைகள் வைத்திருக்கக்கூடியவர்களை தவிர்த்து மற்ற எவருக்கும் இந்த இந்த ஆயிரம் ரூபாய் பொருட்கள் பொங்கல் பரிசு வழங்கக்கூடாது என்று கடந்த ஒன்பதாம் தேதி தடை உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்நிலையில் இந்த தடை உத்தரவை வந்து சற்று மாற்றி அமைக்க வேண்டும் என தமிழக அரசு தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஏற்கனவே வந்து அந்த சர்க்கரை மட்டும் பெறக்கூடிய அந்த அட்டைதாரர்களும் வந்து வறுமை கோட்டுக்கு கோட்டில் அந்த இதுல வருவார்கள். அதனால அவர்களுக்கும் வந்து இந்த ஆயிரம் ரூபாய் பொறுத்து வழங்க அனுமதிக்க வேண்டும். ஏற்கனவே இந்த ரேஷன் அட்டை, அதாவது சர்க்கரை மட்டுமே பெறக்கூடிய அந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட நான்கு லட்சம் பேருக்கு வந்து இந்த பரிசு தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. மீதமுள்ளவர்களுக்கு வழங்கப்படாதனால வந்து சில இடங்கள்ல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. அதனால் வந்து எங்களுக்கு வந்து இந்த சர்க்கரை அட்டை தாரர்களுக்கும் பொங்கலுக்காக ஆயிரம் ரூபாய் வழங்குவதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று அந்த மனுவில் கோரப்பட்டிருந்தது. இந்த வழக்கு வந்து நீதிபதி சத்யநாராயணன் மற்றும் நீதிபதி ராஜமாணிக்கம் அடங்கிய அவர் முன்பு இந்த விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழக அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் மனுவில் குறிப்பிட்டிருந்த அதே தகவல்களை குறிப்பிட்டு, அதாவது நான்கு லட்சம் பேருக்கு இந்த வழங்க இருக்கிறோம், மீதமுள்ளவர்களுக்கு வழங்க வேண்டி இருக்கிறது, இதற்கு வந்து அனுமதி வழங்க வேண்டும். ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து அரிசிக்கு ஒரு தட்டுப்பாடு ஏற்பட்ட நேரத்துல தான் வந்து சர்க்கரை மட்டும் அவர்களுக்கான ஒரு தனி அட்டை வந்து கொடுக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் சர்க்கரை மட்டும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு வருகிறது. அவர்களும் வறுமை கோட்டில் வரக்கூடியவர்கள் தான், அதனால அவர்களுக்கும் வழங்க அனுமதிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். அப்போது குறிப்பிட்ட நீதிபதிகள் வந்து இந்த விவகாரம் தொடர்பாக தொலைக்காட்சிகளில் பேட்டியளித்த பொதுமக்கள் வந்து ஆயிரம் ரூபாய் தரலைன்னா வந்து குடும்பத்தோட யாருக்கும் ஓட்டு போட மாட்டோம்னு சொல்லி சொல்றாங்க. இதுல இருந்து இந்த ஆயிரம் ரூபாய்ங்கிறது வந்து ஓட்டுக்காகத்தான் அப்படிங்கிறது அர்த்தமாகிறது அப்படின்ற ஒரு கருத்தை நீதிபதி பதிவு செய்தார். மேலும் இப்ப வந்து அதாவது படி அரிசி ஒரு ரூபாய் என்று அண்ணா சொன்னது போல ஏன் வந்து நீங்க வந்து இதுக்கு வந்து ஒரு குறைந்தபட்ச கட்டண விலையை வந்து ஏன் நிர்ணயிக்க கூடாது? ஏன்னா வந்து இப்ப குறைஞ்சபட்சம் வந்து ஒரு நாளைக்கு ஐநூறு வந்து மக்கள் சம்பாதிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இதை ஏன் நம்ம இலவசமா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிபதி கேள்வி எழுப்புறாரு. இதற்கு வந்து அரசு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இது சம்பந்தமா நாங்க வந்து ரெண்டு வாரத்துல பதில் மனு தாக்கல் பண்றோம், இதுல விவகாரத்துல இந்த விஷயத்துல வந்து நீதிமன்றம் வந்து விரிவான விதிகளை வகுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தொடர்ந்து வந்து இந்த வழக்குல வந்து நாற்பதாயிரம் பேர் வந்து அந்த எந்த பொருளும் வேண்டாம் அப்படின்னு சொல்றவங்க அவங்களுக்கு நீங்க எந்த பரிசு வழங்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி அரசு தரப்புல சொன்னதை அடுத்து இந்த சர்க்கரை அட்டைதாரர்களுக்கு மட்டும் ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து வந்து பரிசு பொங்கல் பரிசாக வழங்குறதுக்கு அனுமதி அளித்து நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
இப்ப அனைவருக்குமே வங்கி கணக்கு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல பொங்கல் பரிசுக்காக பத்து மணி நேரம் காக்க வைப்பதற்கான அவசியம் என்னன்னு நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுக்கு அரசு தரப்புல என்ன விளக்கம் அளிக்கப்பட்டது?
வணக்கம். அதே அதேதான் அதே அந்த விசாரணையின் போது நீதிபதிகள் வந்து இந்த பொங்கல் பரிசு வாங்குறதுக்காக நீண்ட நிறைய வரிசையில வந்து எட்டு மணி நேரம் முதல் பத்து மணி நேரம் வரை மக்கள் காத்திருக்கிறார்கள். இதற்கு வந்து நீங்க இதற்கு பதிலாக வந்து ஏற்கனவே மத்திய அரசு வந்து ஜன்தன் திட்டம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அனைவருக்கும் வங்கி கணக்கு என்ற ஒரு வங்கி கணக்கை துவங்கி இருக்கிற நிலையில இந்த தொகையை நம்ம ஏன் அதுல வந்து நீங்க வந்து போடக்கூடாது, ஏன் வந்து மக்களை வந்து காக்க வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டு கேட்டாங்க. அதுக்கு வந்து இந்த தொகைகள் வந்து அந்த துறை மூலமாக வழங்க வேண்டியிருக்கிறதுனால அவங்க வந்து ரேஷன் கடைக்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு பதிலை அரசு தரப்பில் சொல்லி தெரிவித்தார்கள். மேலும் இந்த இந்த பொங்கல் பரிசு வந்து வழங்க வழங்குறது சம்பந்தமாக இனிமேலும் வந்து இனிமேல் இந்த மாதிரியான இலவசங்களை வழங்குறது சம்பந்தமாக ஒரு முடிவு எடுங்க, எல்லா கொடுக்கறது எல்லாருக்கும் கொடுக்கறது சம்பந்தமா ஏதோ கொடுக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரியான ஒரு வழங்குவது தொடர்பாக வந்து ஒரு முடிவை எடுக்கணும் நீங்க அப்படின்னு சொல்லி அரசு அரசு தரப்புக்கு நீதிபதிகள் அறிவுறுத்தி இருக்கிறார்கள்.
நிறைய அறிவுறுத்தல்கள் வந்து இந்த விவகாரத்துல நீதிபதிகள் கொடுத்திருந்தாலுமே ஊடக பேட்டியை வந்து அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க நீதிபதிகள். அதுல வந்து மக்கள் சொல்லிருக்கிறாங்க ஓட்டு போட மாட்டோம்னு சொல்றாங்கிறதையும் ஒரு குறிப்பான ஒரு விஷயமா சொல்லிருக்கிறாங்க. அதுக்கு அரசு தரப்புல இருந்து ஏதாவது விளக்கம் அளிக்கப்பட்டதா?
இல்ல இல்ல இந்த இந்த நீதிபதி தெரிவித்த கருத்துக்கு வந்து அரசு தரப்புல எந்த ஒரு பதிலும் தெரிவிக்கவில்லை. நீதிபதி தன்னுடைய தான் பார்த்த காட்சிகளை வந்து அரசு தரப்பு வழக்கறிஞரிடம் பதிவாக தெரிவித்தார். அதற்கு வந்து அரசு தரப்பில் வந்து எந்த பதிலும் தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இப்ப வங்கி கணக்குல வந்து மீதி இருக்கக்கூடிய அந்த ஏற்கனவே நாலு லட்சம் பேருக்கு இப்ப கொடுத்தாச்சு அப்படிங்கும் போது மீதி இருக்கிறவங்களுக்கு வந்து விரைந்து கொடுப்பதற்கான நடவடிக்கையா வங்கி கணக்குல செலுத்துறது மாதிரி ஏதாவது உத்தரவாதத்தை தமிழக அரசு நீதிமன்றத்தில் வழங்கியிருக்கா?
இப்போதைக்கு வந்து அவர் வந்து சர்க்கரை அட்டைதாரர்களுக்கும் வந்து இந்த ஆயிரம் ரூபாய் ரொக்க பரிசை வந்து வழங்குவதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வந்து தான் இந்த வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கை அந்த மனுவை ஏற்றுக்கொண்டு அந்த தீர்ப்பை வந்து நீதிபதி மாற்றி அமைத்திருக்கிறார். இப்போது ஏற்கனவே வந்து பல இடங்களில் வந்து இந்த சர்க்கரை அட்டைதாரர்களுக்கும் சம்பந்தப்பட்ட ரேஷன் கடைகள்ல வந்து டோக்கன்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. இனி அந்த டோக்கன்கள் இதுவரைக்கும் இந்த நேற்றுக்கு அந்த ஒன்பதாம் தேதி பிறப்பித்த தடை உத்தரவு காரணமாக அவர்கள் வந்து அந்த கடையில போய் அந்த பரிசை வாங்குவதற்கான வழிமுறைகள் இல்லாமல் இருந்தது. தற்போது இந்த உத்தரவின் காரணமாக அவர்கள் அந்த டோக்கனை வந்து மறுபடியும் கொண்டு போய் அதே கடைகளில் கொடுத்து அந்த உத்தரவு இத பரிசு தொகையை வந்து பெற்றுக்கொள்ள வகை செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்ல வேண்டும்.
நன்றி சுரேஷ், விரிவான தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி. ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு சர்க்கரை மட்டும் பெறும் குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வழங்கலாம் என்று தமிழக அரசின் மேல்முறையீட்டு வழக்கில் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம்.